ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு சந்திர அதியோகம். யோகம்னா என்னங்க? யோகம்ங்கிறது ஒரு சிறப்பானது தான். அவனுக்கு என்னப்பா நல்ல யோகத்தில் பிறந்திருக்காரு அப்படி சொல்லுவாங்க. அப்போ யோகம்னா இந்த மாதிரி பாருங்க, கிரகங்கள் சேர்க்கை, கிரகங்கள் தொடர்பு. ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட தொடர்பு கொள்ளும்பொழுது அது யோகம் அப்படின்னு. கிரக சேர்க்கை, கிரக தொடர்புகள் தான் யோகம் பேருங்க. சந்திர அதியோகம் அப்படின்னா இப்போ குரு பார்த்தா கோடி நன்மை கோடி தோஷங்கள் போகும், நல்ல நல்ல அமைப்பு இருக்குன்னு சொல்கிறோம்ல. குரு பார்த்தால் கோடி தோஷம் போகும், நல்ல அமைப்பு அப்படிங்கிற சொல்கிறோம்ல. அதுக்கு காரணம் ஒளி, ஒளி தானே ஜோதிடம். அப்போ அந்த குரு இயற்கையிலேயே அந்த ஒளி பொருந்திய தூரத்தில் இருக்கக்கூடிய கிரகம். ஆனால் சந்திரன் பூமிக்கு அருகில் உள்ள கிரகமுங்க. அது ஒளி பொருந்திய நிலையில் இருக்கும் பொழுது தான் அந்த சந்திர அதியோகம் இருக்கும். சந்திரனுடைய அதிகமான யோகம் அதியோகம். அப்போ பாவக்கிரக ஒரு கிரகத்தை அந்த ஒளி அமைப்பு பெற்ற அரச யோகம் கிடைக்கும் கண்டிப்பாக. நம்மள சூரிய சந்திர பௌர்ணமியாக இருப்பாங்கல்ல, பௌர்ணமிக்கு அருகில் இருந்தால் தான் இந்த சந்திர அதியோகம் உண்டு. அப்போ சந்திரனுக்கு இதை வந்து ரெண்டாக பிரிக்கலாங்க. சுபச்சந்திர யோகம், பாவச்சந்திர யோகம் அப்படிங்கிறதுங்க. சுபச்சந்திர யோகம்னா குரு சுக்கிரன் புதனை சந்திர அதியோகம் அந்த வந்து அந்த கிரகங்களுக்கு விழுகணும். குருவுக்கும் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் அந்த தசாபுத்தி வரணும். லக்கணத்துக்கு அவர் யோகமாகவும் இருக்கணும். யோகமாக அப்போ தான் மிகப்பெரிய யோகம் வரும். யோக தோஷத்தின் அளவுகளையும் யோகத்தின் அளவுகளையும் தெரிஞ்சால் தான் ஒரு ஜோதிட பலனை நல்லா சொல்ல முடியும். பாவச்சந்திர யோகம்னா சனி, ராகு, செவ்வாய் இந்த மாதிரி அமைப்புங்க. செவ்வாய் வந்து சந்திரனுக்கு நட்பு கிரகம். அப்போ அதுக்கு விதிவிலக்கு உண்டு. சந்திரன் பௌர்ணமியாக இருந்து செவ்வாயை பார்த்தா அது செவ்வாயின் துறையில் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ராகுவும் சனியும் கடுமையான அமைப்பு, கடுமையான இருட்டு கிரகம் இல்லையா? அதுக்கு சந்திரன் அதியோகம் விழுகும் பொழுது அவங்க கெடுதல் பண்ணாமல் இருப்பாங்க. மேற்கொண்டு யோகம் வர்றதுக்கு மற்ற கிரகங்கள் பார்க்கணும். அதனால தான் பாவச்சந்திர யோகம், பாவச்சந்திர அதியோகம் பேருங்க. சந்திர அதியோகம் மேன்மையான அமைப்பு. அது பௌர்ணமி யோகம்னு சொல்லுவோம். ஒரு உயர்குடியில் பிறக்கிறவங்க, கஷ்டம் இல்லாமல் வாழ்கிறவங்களுக்குலாம் பெரும்பாலும் சந்திர அதியோகம் இருக்கும், பௌர்ணமி யோகம் இருக்கும். அப்போ பௌர்ணமி யோகத்தில் இருக்கிறவங்களாம் 100% நல்லா இருப்பாங்களா அப்படின்னா கிடையாதுங்க. பௌர்ணமி யோகத்துலேயும் சில பின்னடைவான சமாச்சாரங்கள் இருக்குது. ஜாதகத்தை பார்த்தால் தெரியும். என்னிடம் ஜாதகம் பார்க்க திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் ஜாதகத்தில் கல்வி, தொழில், வேலை, வெளிநாடு அமைப்பு, ஏன் திருமணம் தாமதமாகுது, ரெண்டாவது திருமணத்துக்கு அமைப்பு, தொழில் செய்யலாமா வேலை செய்யலாமா, உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ வயசுக்கேற்றபடி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் கட்டண முறையிலே. சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் வரும். என்னோட ஜாதகம் பார்த்த வாடிக்கையாளர்கள் அவர்களுக்கு தெரியும். கிரக விளக்கத்தோடு தெளிவாக இதுதான் இப்படித்தான் தான் பலன் சொல்கிறது. அதே மாதிரி உங்கள் மனசில் ஏற்படக்கூடிய புது சந்தேகங்களுக்கும் என்னுடைய வீடியோக்களில் நிச்சயம் பதில் இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம்.